செலவுகளை பார்க்க முதலில் அக்கவுண்ட்ஸ் மெனுவில் உள்ள எக்ஸ்பென்ஸ் என்பதை கிளிக் செய்யவும். புதிய செலவைச் சேர்க்க நியூ பட்டனை கிளிக் செய்ய வேண்டும். அதில் கேட்டகரி ஐ தேர்வு செய்து செலவின் பர்பஸ் ஐ உள்ளிடவும். பின் செலவின் தொகையை பிரைஸ் தட்டச்சு செய்து தேதியை தேர்வு செய்து சேவ் பட்டனை கிளிக் செய்யவும். இவ்வாறு செலவு வெற்றிகரமாகச் சேர்க்கப்படும். சேர்க்கப்பட்ட செலவுகள் அட்டவணை டேபிள் இல் பட்டியலாக காணப்படும். ஒவ்வொரு செலவின் விவரங்களையும் காண அதற்கான ஐ ஐக்கனை கிளிக் செய்யவும். அந்த செலவின் நிலையை ஸ்டேட்டஸ் அன்பெய்ட் லிருந்து பெய்ட் என மாற்றலாம். மேலும் ஃப்ரம் டேட் மற்றும் டு டேட் ஆகிய தேதிகளை தேர்வு செய்து சர்ச் பட்டனை கிளிக் செய்வதன் மூலம் குறிப்பிட்ட காலத்துக்குள் உள்ள செலவுகளை தேடலாம்.